இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, களைகட்டும் விருதுநகர் கலக்கி கொண்டிருக்கின்றார் கேப்டன் இரண்டு மகன்களும். விஜயபிரபாகரனுடைய அற்புதமான பிரச்சாரம் விருதுநகரை அதிரவிட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்தில் தம்பியுடையான் படைக்கஞ்சான் என்ற அற்புதமான வேலைக்கேற்ப சண்முக பாண்டியனும் களத்தில் இருக்கின்றார். விஜயகாந்த் ஒரு இடத்தில் சொல்கின்றார், விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான் வாழ்ந்தான், மக்களுக்காகவே வாழ்ந்தான், மக்கள் பிரச்சனைக்காக வாழ்ந்தான், மக்களுடைய அடிப்படை விஷயங்களை எல்லாத்தையும் தீர்ப்பதற்காக குரல் கொடுத்து வீழ்ந்தாலும் ஒன்று பிறவில்லை, என்னுடைய நான் சம்பாதித்த அனைத்து பணத்தையும் மக்களுக்காகத்தான் செலவு செய்கின்றேன், மக்கள் நலப்பணிகளுக்காகத்தான் செலவு செய்து கொண்டிருக்கின்றேன் என்றார்.
நிலையில நான் என்ன சொல்றேன், எதுல மேடம் காசுல தானே. நில உச்ச ஆக்கிரமிப்பு, நில உச்ச வரம்பு, நிலத்தை எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்தில் இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இந்த இவ்வளோ பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தால் ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலேயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நம்புறேன், என் மக்களை நம்புறேன். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும். இதுமே நான் பார்க்காத புகழா.
ஏனென்றால் நான் பெற்றது இரண்டு சிங்கக்குட்டிகள், அந்த சிங்கக்குட்டிகள் எப்படி வேணாலும் பொழைச்சுக்கும், அவங்களுக்கு நான் எதுவும் சொத்து சேர்த்து வைக்கணும்னு அவசியம் இல்லை என்று தான் சம்பாதித்த பெரும்பகுதியை மக்கள் பணிக்காகவும் மக்கள் தொண்டுக்காகவும் ரசிகர் மன்றத்துக்குமாக செலவு செய்தார். இப்பொழுது தான் பெற்ற மிக பெரும் செல்வமாகிய அவருடைய சிங்கக்குட்டிகள் என்று இரண்டுமே களத்தில் இறங்கியிருக்கின்றது. நிறைய விஜயபிரபாகரன் துடித்துக் கொண்டு தந்தைக்காக கதறிக்கொண்டிருந்த சூழ்நிலைகள் மாறி இன்று மக்களுக்காக கதறிக்கொண்டிருக்கின்றார்.
இன்னைக்கு கேப்டன் பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு வந்து இந்த சொந்த தொகுதிக்கு வேட்பாளர் வந்து நிற்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கேப்டன் விருதுநகர்ல பிறந்து மதுரைக்கு சென்று சென்னையில தலைவரை மறைந்தார். கேப்டன் மறைவுக்கு பிறகு எனக்கும் ஆன விருதுநகருக்கான பந்தம் முடிந்ததோ, மதுரைக்கான பந்தம் முடிந்ததோ நினைச்சு ரொம்ப ஒரு நாள் ஃபீல் பண்ணேன். ஆனா என்ன புண்ணியம் செஞ்சேன்னு தெரியல, இன்னைக்கு நான் சென்னையில பிறந்து மதுரைக்கு வந்து விருதுநகர் வேட்பாளர் வந்து மீண்டும் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்.
தந்தையின் லட்சியத்துக்காக உருவேற்றி கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று தன்னுடைய முதல் பிரச்சாரத்தை அருப்புக்கோட்டையில் துவங்கி இருக்கின்றார். சென்டிமெண்டா எம்ஜிஆருடைய அற்புதமான கனவை நிறைவேற்ற எம்ஜிஆருடைய தொகுதி என்று சொல்லக்கூடிய எம்ஜிஆர் ரசிகர்கள் அதிகமாக வாழக்கூடிய அருப்புக்கோட்டையிலிருந்து சென்டிமெண்டாக தன்னுடைய முதல் பிரச்சாரத்தை, கன்னி பிரச்சாரத்தை துவங்கி இருக்கின்றார் சண்முக.
நான் அப்பாவோட கோயில்ல இருக்கும்போது எத்தனையோ மக்களை பார்த்தேன். எல்லாருமே வந்து ரொம்ப என்கிட்ட ஃபீல் பண்ண விஷயம் என்னன்னா, ஒரு வாட்டியாச்சும் அப்பாவை நாங்க ஜெயிக்க வச்சிருக்கணும், நாங்க தப்பு பண்ணிட்டோம்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. எங்க அப்பா சாயல்ல இருக்க எங்க அண்ணனை இப்ப நீங்க ஜெயிக்க வச்சாலும் எங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையும், நீங்க நினைச்சது நடக்கும். இந்த மக்களுக்கு என்ன கோரிக்கையா இருந்தாலும் எங்க அண்ணன் இந்த தொகுதியில இருந்தே மொத்தமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ கேட்டு உங்களுக்கு ஏத்த மாதிரி அவரு ஹெல்ப் பண்ணுவாரு. 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. உங்கள் வீட்டு பையனா, உங்க வீட்டு அண்ணனா, தம்பியா, மகனா விஜய் பிரபாகர் நீங்க உங்களுக்காக வந்து நிக்கிறாரு, அவருக்காக வாக்களிப்பீர்.
பாண்டியன் அச்சு அசப்பில் ஆறடி பாண்டியனாக, அசத்தல் பாண்டியனாக, படைத்தலைவன் என்ற ஒரு அற்புதமான படத்தை நடித்துக் கொண்டு சினிமாவில் எங்களோட அப்பாவின் ஒரு பகுதியை என் அண்ணன் அரசியல் எடுத்துக்கொண்டார், ஒரு பகுதி சினிமாவை நான் எடுத்துக்கொண்டு சென்ற படைத்தலைவன் என்று உங்களுக்காக கேப்டனின் மகன் அருப்புக்கோட்டையில் விருதுநகர் தொழில் அதிரவிட்டுக் கொண்டிருக்கின்றார். அங்க என்னுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தார்கள். ஒரு நல்லவரை ஜெயிக்க வைத்து விட்டோம், எல்லாரும் நல்லவர்கள் இருக்கும் வரை யாரும் அவருடைய அருமை தெரியாது. விஜயகாந்த் மறைந்ததுக்கு அப்புறம் எல்லோருமே கதறி அழுது துடித்த விஷயம் என்று ஒரு நல்லவரை இழந்து விட்டோமே, ஒரு நல்லவரை இழந்து விட்டோமே என்று. இப்ப அது ஒன்றும் மோசம் போய்விடவில்லை. என்னுடைய அண்ணன் அச்சு அசலாக நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி விஜயகாந்தோட கண்ணையும் பாருங்கள், விஜயபிரபாண்ட கண்ணையும் பாருங்கள், அப்படியே உரித்து வைத்திருக்கின்றார். அதே போன்று சண்முக பாண்டியன் உயரத்தையும் ஆளுமையும் பாருங்கள், அப்படியே உரிச்சு வச்சிருக்கின்றார்கள். தாயை போன்ற சண்முக பாண்டியன், அப்பாவை போன்ற விஜயபிரபாகரன் என்று கூட சொல்லலாம். அப்படி சிவன் சக்தியாக உங்களுக்குள் இறங்கி சண்முக பாண்டியன் தந்தைக்காக, தன்னுடைய தந்தையின் கனவை நிறைவேற்றுவதற்காக விஜயபிரபாகரனுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கின்றார். புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, தான் சம்பாதித்த சொத்துக்கள் எல்லாம் இந்த மக்களுக்காக, தான் சம்பாதித்து கோடிக்கணக்கில் செலவு செய்த அந்த கல்யாண மண்டபத்தை மக்கள் பிரச்சனை அரசியலுக்காக இழந்த அந்த விஜயகாந்த் மிச்சம் வைத்துவிட்டு சென்றது தன்னுடைய மகன்கள். அவர்களுக்கு ஆயிரக்கணக்கில் சொத்துக்களோ இதை சேர்த்ததில்லை. அவர்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்து விட்டு சென்றது நல்ல பண்பு, ஒழுக்கம், மக்கள் பணி, வாரி வழங்கும் வள்ளல் தன்மை. தன்னையே உரித்து தன்னுடைய இரண்டு காளையர்களுக்கு கொடுத்து விட்டு அவர்களுக்கு எதையும் கொடுத்து வைக்கல, அவர்களையும் மக்களுக்காக தத்து கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார். அந்த வகையில் விஜய பிரபாகரனை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் மக்களில் ஒருவனாக, மக்களுக்குள் ஒருவனாக, உங்களின் பிள்ளையாக உங்கள் வீட்டிலிருந்து நான் அனைத்து விஷயங்களும் செய்வேன் என்று சண்முக பாண்டியன் பட்டைய கலப்பி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றார். ஆக மொத்தம் விருதுநகர் விஜயகாந்தின் காளையர்களால் இரண்டு செங்க குட்டிகளால் கலக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை பார்த்து சண்முக பாண்டியன் களத்தில் இறங்கி சண்முக பாண்டியன் பேசுவதை பார்த்தோன்னே அங்க இருக்கிற மக்கள் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தவங்க எல்லாம் காரசாரையா கண்ணீர் விடுகின்றார்.
சாரசாரையாக கண்ணீர் விடுகின்றார்கள். நான் இந்த தலைவனை இழந்து விட்டேனே சண்முக பாண்டியா, நீ சொல்லு சொல்லு சொல்லணும் என்று இல்லை, கண்டிப்பாக எங்கள் ஓட்டு முரசுக்கு தான். கண்டிப்பாக விஜயபிரபாகரனுடைய இரண்டு காளையர்கள், இரண்டு சிங்கங்களின் குரல்களை நாங்கள் நிறைவேற்றும் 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 என்று விருதுநகர் மக்கள் எல்லாம் உறுதிமொழி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். விருதுநகர் மக்கள் எல்லாம் தேர்தல் நாளன்று 4ஆம் பட்டனாகிய முரசு சின்னத்தில் ஓட்டளித்து இந்த விருதுநகர் முழுவதும் முரசு கொட்டுவதற்கு, விஜய பிரபாகரனை வெற்றி பிரபாகரனாக்குவதற்கு நாங்கள் உழைப்போம் உழைப்போம் என்ற உறுதிமொழியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. விஜய பிரபாகரனுக்காக சண்முக பாண்டியன் வாக்கை கேட்டு செல்வது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. தந்தை இறந்து 100 நாட்கள் கூட நிறைவடையவில்லை. தன்னுடைய துக்கங்களை இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கணவன் இறந்ததுக்கு அப்புறம், ஒரு அப்பா இழந்ததுக்கு அப்புறம் யார்கிட்ட யார் ஷேர் பண்ணிக்கோ? ஒன்னா இருந்து அம்மா அப்பா அந்த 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 பந்தங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த சென்டிமெண்ட்டை ஷேர் பண்ணிக்கூடிய காலகட்டங்களில் ஒரு பக்கம் வெயில்ல மக்களுக்காக 100 நாள் கூட ஆகாமல் விஜயபிரபாகரன் பிரச்சாரம் பண்ணிக்கின்ற கூட்டணி தர்மத்திற்காக கணவனை இழந்து 100 நாட்கள் கூட ஆகாமல் இந்த தமிழ் மக்களுக்காக புரட்சி பெண்ணாக, நான் வீட்டுக்குள் அடங்கக்கூடிய பெண் கிடையாது, இந்த மக்களுக்காக புரட்சி தலைவர் அம்மா போன்று, புரட்சி தலைவர் அம்மா போன்று நான் களத்தில் நின்று ஏடிஎம்கேக்கு ஃபுல்லா சுழன்று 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 சூறாவளியாக நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக வந்து கொண்டிருப்பது பிரேமலதாவின் பிரச்சாரம் தான். இன்றைக்கு அச்ச அசலாக மம்மி மாதிரி அம்மா போன்றே அசத்தி கொண்டிருக்கின்றார். அவர் வந்து எல்லாரையும் டம்மி ஆக்கிவிட்டு, எதிர்கட்சிகளாம் டம்மி ஆக்கிவிட்டு நான் மம்மி போல உச்சத்தில் இருப்பேன் என்று முழங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு பக்கம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்.
எடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் எவ்வளவோ என் மனசுக்குள்ள துக்கத்தை கட்டுப்படுத்தினாலும் என்னால முடியல. ஏன்னா நான் கேப்டன் கூட இங்க வந்த நாட்கள் தான் என் மைண்ட்ல வருது. தலைவர் இல்லாம இன்னைக்கு இங்க வந்து உங்களை பாக்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தலைவர் நம்ம கூட இல்லையேன்னு யாரும் நினைக்காதீங்க. தலைவர் தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு.
விஜயபிரபாகரன் ஒரு பக்கம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப களத்தில் சண்முக பாண்டியன் ஒரு இடத்தில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். யோசித்து பாருங்கள் நண்பர்களே, உங்கள் குடும்பத்தில், உங்கள் சூழ்நிலையில், உங்கள் அக்கம் பக்கத்தில், உங்கள் சகோதர குடும்பமாக, உங்கள் குடும்பமாக யோசிச்சு பாருங்க. மூன்றும் விஜயகாந்த் மறைந்ததற்கு அப்புறம் மூன்று பேரும் ஒவ்வொரு திக்குக்காக, இந்த ரசிகர்களின் எண்ணத்திற்காக, இந்த தொண்டர்களின் வேண்டுதலுக்காக, நல்லவர் லட்சியம் வெல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல லட்சியத்திற்காக, நல்ல கோட்பாட்டுக்காக பிரிந்து நின்று பிரச்சாரம் செய்கிறார். இந்த தடவை நீங்கள் தேமுதிகவை ஜெயிக்க வைக்க வேண்டாம், இதை எப்போ ஜெயிக்க முடியும்? இந்த தடவை விஜய பிரபாகரனை அரியணை ஏற்ற வேண்டாம், நீங்கள் எத்தனை தடவை எப்போ ஏற்ற போறீங்க? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. கர்ம வீரர் காமராஜரை தோற்கடிக்க வேண்டும் என்ற பெரும் அழுக்கு விருதுநகருக்கு இருக்கின்றது. அதை இந்த தியாகச் செம்மல், இந்த வாரி வள்ளல், 9வது வள்ளல், இந்த அற்புத தலைவன் புரட்சி கலைஞர் விஜயகாந்துடைய வாரிசு விஜயகாந்தோடைய கனவை நினைவாக்கக்கூடிய விஜயகாந்தே அங்கு நிற்கின்றார். விஜயகாந்தோட வெற்றியை நீங்கள் சமர்ப்பிக்கும் போதுதான் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். அதற்கு அற்புதமான வாய்ப்பு இந்த தமிழ்நாட்டிலே விருதுநகர் மக்களுக்கு தான் ஏற்பட்டிருக்கின்றது நண்பர்களே. ஆகவே 19ஆம் தேதி காலையில் கிளம்பி எல்லோருமே சண்முக பாண்டியனுக்காக, விஜயகாந்துக்காக, விஜயபிரபாகரனுக்காக, பிரேமலதாக்காக, தேமுதிகவின் லட்சோப லட்ச லட்ச தீப தொண்டர்களுக்காக நீங்கள் அதிகாலையிலே சென்று 4ஆம் நம்பர் பட்டன் முரசு பட்டனை அழுத்தி பெருவாரியான வாக்கு ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் ரிசல்ட் பார்க்கும்போது 3 லட்சம் 4 லட்சம் வித்தியாசத்தில் விஜயபிரபாகரன் வெற்றி பெற்றார், வெற்றி பெற்றார், வெற்றி பெற்றார் என்ற செய்தியை காண வேண்டும் என்பதே எல்லோருடைய நல்லவர்களுடைய குரலாக இருக்கும் என்பதை இன்று உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்றேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்ற அற்புதமான வீடியோக்களை காண நம்முடைய AMIRTHAHARA சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.